வணக்கம் நண்பர்கள், இது உங்கள் Vairava Palanichamy. நம்ம வந்து மெமரி, ஞாபக சக்தி எப்படி உருவாக்குறது, how to improve or increase your memory அப்படிங்கிற சீரீஸில் ஏழாவது எபிசோடு பேசுகிறோம். 7th episode நம்ம பேசுகிறோம். இதில் நம்ம பேச போகிறது என்னென்னா முக்கியமானது. நம்ம ஏழியராக பேசுனது பல டாபிக் பேசிட்டு வந்துட்டோம். ஒவ்வொன்றுனா நம்ம பேசிக்காக ஃபஸ்ட்டில் என்ன பேசணும் அப்படின்னா, ஒரு ஜஸ்ட் ரீகலெக்ட் பண்ணுறது மாதிரி நம்ம வந்து எப்படி நம்மளுடைய சூழல் எப்படி இருக்குது, நம்மளுடைய மூளை எப்படி இதாகுது அப்படின்னு பார்த்தோம். சூப்பர் அலர்ட் எப்படி இருக்குன்னு பார்த்தோம். விஷுவல் மெமரியை பற்றி நம்ம பேசினோம். அதுக்கப்புறம் வந்து ப்ராக்டிஸ் ரிமெம்பரிங் பார்த்தோம். அப்புறம் விஷுவல் இமேஜஸ் அப்படின்னு லாஸ்ட் எபிசோடில் பார்த்தோம். இப்போ பார்க்க போகிறது வந்து மூளை வளர்ச்சிக்கு சில விஷயங்கள் பண்ணலாம் அப்படிங்கிறதுல முக்கியமான ஒரு விஷயம் வந்து லேர்னிங் நியூ லாங்குவேஜஸ். இப்போ எல்லாருக்கும் ஒரு யோசனை வரும், எப்படி சார் ஒரு புது மொழியை படிக்கையில் எனக்கு அறிவு வளருமா? இது வந்து ப்ரூவன் டெக்னிக். இப்போ நான் வந்து இந்த சிவில் சர்வீஸ் பாஸ் பண்ணி டெல்லிக்கு போகையில் எனக்கு ஹிந்தியில் ஒரு வார்த்தை கூட தெரியாது. நம்ம ஹிந்தியில் அக்ஷரம்னு சொல்லுவாங்க, ஒரு ஏபி ஒன்றுமே தெரியாது, காக்கா ஞாஞா ஒன்றுமே தெரியாது. அதுக்கப்புறம் படித்தேன். ஆனால் இன்றைக்கி தமிழ் பேசுகிற அளவுக்கு நான் ஹிந்தி பேசுகிறேன், பேசக்கூடிய ஒரு டெவலப் ஆனது. ஒரு விஷயம் என்னென்னா ஒரு ஸ்கில். மனுஷன் வந்து ஒரு புதுசாக ஒரு ஸ்கில்லை டெவலப் பண்ணையில் அவன் மூளை டெவலப் ஆகுது. அவன் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், மனுஷன் 2% மூளையை கூட பயன்படுத்தலை. ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனே 2% மூளை தான் பயன்படுத்தினாருங்க. நம்ம வந்து 1% குறையாக தான் நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறது தான் வரலாறு. அப்போ நம்ம மூளை எவ்வளோ வாஸ்ட்டுன்னு பார்த்தோம். 2.5 மில்லியன் GB size. அந்த சைஸ் நம்ம எவ்வளோ பயன்படுத்துகிறோம்? நம்ம ஒன்றுமே பயன்படுத்தலை. இதுதான் ஃபேக்ட். இன்ஃபேக்ட் ஒரு டாக்டர் ரெண்டு நேரம் இடத்துல பேசுகிறார். இப்போ நார்மலாக நான் வந்து இன்றைக்கி சென்னையிலேருந்து வாக்கிங் போகிறேன், ஒரு தெருவில் வாக்கிங் போகிறேன். ஒரு நாளைக்கு வேற ஒரு தெருவில் வாக்கிங் பண்ணணும்னு வச்சுங்க, என் மூளை வந்து ஒரு மாற்றம் அடையுமா? கேள்விப்பட்டீங்களா? சரி, ஒரு நாள் நான் சைக்கிளில் போகிறேன், இன்னொரு நாள் பஸ்ஸில் போகிறேன், இன்னும் ஒரு நாள் டூ வீலரில் போகிறேன், இன்னொரு நாள் கார் ஓட்டிகிட்டு போகிறேன். ஒவ்வொரு முறையும் என்னோடய ரூட்டு மாறுது, என்னுடைய வழி மாறுது, என்னுடைய மூளை மாறுது. ஏன்னா நான் டூ வீலர் போகையில் என்னுடைய மூளை ஒர்க் பண்ணுறது வேறு மாதிரி, நான் ஃபோர் வீலர் கார் ஓட்டையில் என்னுடைய மூளை வேலை பார்க்குறது வேறு மாதிரி. நான் ஒரு ரூட்டில் நடந்து போகையில் எனக்கு ரோடு தெரியும், மரம் வரும், இந்த வீடு இருக்கும் அப்படின்னு தெரியும். ஆனால் புது ரூட்டில் போகையில் எப்படி வீடு இருக்குன்னு தெரியாது, எப்படி தெரு இருக்குன்னு தெரியாது. அப்போ என்ன நடக்குது? என்னுடைய மூளை என்ன நினைக்குது? ஆஹா, இது புது தெருவு, இது புது ஊர், ரைட்டு. ஏங்க அதெல்லாம் தாண்டுங்க. நீங்கள் புதுசாக ஒரு பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுங்கள், புதுசாக ஒரு ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுங்கள், உங்களுடைய மூளை வேறு மாதிரி திங்க் பண்ணும். நான் எங்கள் ஊருக்கு வந்து பொதிகை எக்ஸ்பிரஸில் போகிறேன்னு நினைக்கிறேன். இப்போ நான் கொஞ்ச நாளாக நான் வந்து ஒரு 4 ஆண்டுகளாக வந்து நான் கேரளாவில் வேலை பார்க்குறேன். நான் வந்து அனந்தபுரி எக்ஸ்பிரஸில் போகிறேன், அந்த எக்ஸ்பிரஸை பார்க்குறேன். இல்லை நான் நெல்லை எக்ஸ்பிரஸில் ரெகுலராக ட்ராவல் பண்ணுறேன். நான் 2 டயர் ஏசியில் போகிறேன், ஃபஸ்ட் ஏசியில் போகிறேன், 3 டயர் ஏசி போகிறேன், ஸ்லீப்பரில் போகிறேன், சாதாரண கிளாஸ்லேயும் போகிறேன். ஆனால் என்னுடைய மூளை நான் எப்படி ட்ராவல் பண்ணுறேன், என்ன மாதிரி இடத்துல இருந்து எப்படி போகிறேன் அப்படின்னா ஒவ்வொரு முறையும் என்னுடைய மூளையில் ஒரு மாற்றம் உருவாகுது. ஒவ்வொரு முறையும் என்னுடைய திங்கிங் பேட்டர்ன் புதுசாக இருக்குது. கேள்விப்பட்டீங்களா? சான்ஸே கிடையாது. அதனால் என்ன நடக்குது அப்படின்னா, மூளை வந்து அதாவது அசம்பந்தம் இல்லாமல் எப்பொழுதுமே சுறுசுறுப்பாக இருக்கிறது கற்றுக்கிடுது. சுறுசுறுப்பாக ஏன் இருக்கணும்? ஏன்னா நான் ஒவ்வொரு முறை பயணம் பண்ணது வேறு வேறு விதம், பயணப்படக்கூடிய பாதை வேறு வேறு பாதை, பயணம் நான் போய் ரீச் ஆகக்கூடிய இடம் வேறு வேறு இடம். அப்போ என்னுடைய வெஹிக்கிள் வேறு, என்னுடைய ஸ்ட்ராட்டஜி வேறு, என்னுடைய மெத்தடாலஜி வேறு. ஒவ்வொன்றும் வரையில் என்னுடைய மூளை ஒவ்வொரு புது புது விஷயத்தை தெரிந்து கொள்கிறது. அப்போ புது விஷயத்தை தெரியுது மட்டும் கிடையாது, என்னுடைய ஞாபக சக்தியையும் என்னுடைய மூளைய வளர்ச்சியையும் பயங்கரமாக மாட்டுது. First part. ரெண்டாவது, புதுசாக படிக்கிறோம். இப்போ நான் ரீசெண்டாக ஒரு என்னுடைய வேலை பார்க்க ஒரு லேடி ஒருத்தவங்க சொன்னாங்க, என்னம்மா பண்ணுறீங்க ஃப்ரீ டைமில்? என்ன 45 வயசு ஆகுது, பரதநாட்டியம் கற்றுக்கிறேன் சார் அப்படின்னாங்க. அசந்து போயிட்டேன். 45 வயசில் பரதநாட்டியமா? ஏம்மா என் பொண்ணு கூட நானும் போய் ஆடுறேன் அப்படின்றாங்க. என்னோட கூட ஒர்க் பண்ணுற ஒரு ஆஃபீஸர் இருக்காங்க, அவங்க பொண்ணு வந்து 3rd standard படிக்குது, இந்த அம்மாவுக்கு 40 வயசு ஆகுது. அது சொல்லுது, நானும் என் பொண்ணோட போய் நான் வந்து பரதநாட்டியம் கற்றுக்கிறேன்றாங்க. அப்போ நான் கேட்டேன், எப்படிம்மா இதெல்லாம் சாத்தியமாகுது எப்படி அப்படின்னு கேட்டால் அப்போ சொன்னாங்க, சார் அது ஒரு வித்தியாசமான அனுபவம் சார் அப்படின்னாங்க. ஆனால் எனக்கு இந்த விஷயங்களெல்லாம் பார்த்தப்பறம் தான் தெரியுது, அந்த வித்தியாசமான அனுபவம் என்னென்னா அவங்களை புதுப்பிக்க வைக்கிறது, அவங்களுடைய அந்த ப்ராக்டிஸ் வந்து அவங்கள புதுசாக வர வைக்குது. இப்போ நீங்கள் யோகா செய்கிறீங்க, ஒரே மாதிரி யோகா செய்யாமல் ஒரு நாளைக்கு ஒரு வேறு ஒரு டெக்னிக் பண்ணுங்களேன், நடந்து போகிற ரூட்டு மாற்றுற மாதிரி எல்லாமே. ஒரு புக்கு படிக்கிறீங்க, ஒரே மாதிரி புக்கு படிக்காம ஒரு டைம் நீங்கள் வந்து காதல் ரசம் சொட்ட சொட்ட படிக்கிறீங்க, இன்னொன்று நட்பு பற்றி படிக்கிறீங்க, அப்புறம் வந்து ஒரு உறவு சென்டிமெண்ட்டை பற்றி பார்க்குறீங்க. சினிமா பார்க்குறது கூட ஒரு பொழுதுபோக்கு தாங்க, அதில் கூட மூளை வேறு மாதிரி இருக்கும். ஒரே மாதிரி ஒருத்தன் ஹரார் மூவியாக பார்க்குறான், அவன் கேரக்டர் வேறு மாதிரி இருக்கும். லவ் மூவியாக பார்க்குறான் அவன் ஒரு பார்ப்பான், ரொமான்ஸ் தான் பார்க்குறான் வேறு மாதிரி இருக்கும், ஃப்ரெண்ட்ஷிப் மூவியாக பார்க்க வேறு மாதிரி இருக்கும். அப்போ என்ன நடக்குது அப்படின்னா, அவங்களுடைய என்விரான்மெண்ட்டு, அவங்க பார்க்கக்கூடிய விதம், அதை ரசிக்கக்கூடிய விதம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மூளை ஒவ்வொரு முறையும் மாறிக்கிட்டே இருக்குது. புது புது விஷயத்தை படிக்கையிலையும் புது புது விஷயங்களை பார்க்கையிலும் அந்த ஷேப்பு மாறுது, படிக்கிற விதமும் மாறுது. அது மட்டும் இல்லை, எங்கேயுமே விஷயத்தை காம்ப்ளிகேட் ஆகக்கூடாது, மேக் it very simple. இப்போ நம்ம சொல்லுவோம் இல்லையா, இன்ஃபேக்ட் நான் நிறைய இடத்துல பேசல சொல்லுவேன், மனுஷனை மாதிரி ஒரு காம்ப்ளிகேட்டட் மிஷின் உலகத்தில் எதுவுமே கிடையாது. ராக்கெட்டோட சிம்பிளாக முடிச்சிடும். ஆனால் ராக்கெட்டோட மோசமானது மனுஷனோட காம்ப்ளிகேட்டட் மூளை. மூளை எப்போ நினைக்குது, என்ன நடக்குதுன்னு உண்மையை கண்டுபிடிக்க முடியாது. ஸோ அந்த அளவுக்கு காம்ப்ளிகேட்டட் இல்லாமல் நீங்கள் ஆஸ் சிம்பிள் ஆஸாக வச்சுக்கிட்டிங்கன்னா மூளை வந்து எது எப்படி நான் என்ன சொல்கிறேன்னா, டூ மெனி சர்க்கியூட்ஸ் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா ஒன்றுமே நடக்காது. ஸ்ட்ரைட்டாக ஒரு வயரை போட்டால் பல்ப் எரியணும், நல்லா யோசிங்க. அப்போ ஸ்ட்ரைட்டாக ஒரு பல்பு சுவிட்சை போட்டு நம்ம எரிஞ்சுன்னு வச்சுங்க, ஆஹா சூப்பராக இருக்குது. சீரியல் லைட் இருக்குது, ஒரு லைட்டை போட்டு இன்னொரு லைட்டு பார்த்தீங்கன்னா சீரீஸில் வந்து ஒரு லைட் ஆஃப் பண்ணால் எரியலைன்னா இன்னொரு லைட் எரியாது. அப்படிலாம் டெக்னிக் இருக்குது சீரீஸில். அப்போ அதை விட்டுட்டு நான் வந்து லைட்டு போட்டால் எல்லா லைட்டும் எரியணும். சரி, எடுத்த உடனே ஏழியரை பார்த்தீங்கன்னா நீ என்ன டியூப் லைட்டான்னு சொல்லுவாங்க. ஆனால் டியூப் லைட்னே சொல்ல முடியாது. ஏன்னா இன்றைக்கி டியூப் லைட் சுவிட்சை போட்டேன் டியூப் லைட் ஆன் ஆயிடுது, அந்த பிளிங்கெல்லாம் ஆகிறதே கிடையாது இல்லையா? ஸ்டார்டரு சோக்கப் எதுவுமே கிடையாது. டெக்னாலஜி மாறிக்கிட்டே இருக்குது. அப்போ மனுஷன் தன்னுடைய மூளையை ஆஸ் சிம்பிள் ஆஸ் சிம்பிள் ரொம்ப எளிமையாக வச்சுக்கிட்டான்னா அவனுடைய இன்டேக் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ரொம்ப முக்கியம். நம்ம நிறைய பேர் காம்ப்ளிகேட்டடாக என்ன காம்ப்ளிகேட்டடு? சம்மந்தம் இல்லாத விஷயம், கவலை, கோபம், குரோதம், என்னமெல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் விட்டுட்டு அமைதியாக இருந்து பாருங்க, எவ்வளோ பெரிய விஷயம் நடக்குன்றங்க. பயங்கரமான ஒரு விஷயம். அது இன்னொரு இடத்துல உங்களுடைய மூளை ஞாபக சக்தி இதையும் பார்த்து உங்களுடைய மென்டல் மேக்கப் பற்றி பேசுகிற ஒரு எபிசோட ரொம்ப டீட்டெயிலாக நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். ஸோ இது வந்து ஆஸ் சிம்பிள் அஸ் பண்ணணும். அடுத்தது வந்து நீங்கள் வந்து ஒரே மாதிரி சிமிலர் டேர்ம்ஸு சிமிலர் விஷயத்தை ரிப்பீட் பண்ணுறதை விட டிஃப்ரெண்ட்டான விஷயத்தை படிங்க. அப்போ என்ன நடக்குது? மூளை மறுபடியும் டிஃப்ரெண்ட்டாக திங்க் பண்ணுது. இந்த எபிசோடில் டோட்டலாக சொல்கிறது வந்து மூளையை புதுப்பிக்கிற விஷயம். இப்போ உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமான்னு தெரியல, இன்றைக்கி வந்து செல்ஃபோன் பார்க்குறோம். செல்ஃபோன் பார்க்குறதுக்கும் புத்தகம் படிக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. இப்போ ரீசெண்டாக தான் ஒரு எபிசோடில் நான் பார்த்தேன், ஒருத்தர் பேசியிருக்கார். இப்போ நீங்கள் செல்ஃபோன் பார்த்துக்கிட்டே இருக்குன்னு வச்சுங்களேன், உங்களுடைய ஹாப்பி ஹார்மோன் டோப்பமின் இருக்குல்ல, அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். டோப்பமின் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கிறனாகும் நீங்கள் அடிமையாயிருவீங்க. ஆனால் நீங்கள் அடிமையாகக்கூடாது. அப்போ அதை ஸ்டாப் பண்ணுறது செரட்டோனின். அப்போ இந்த டோப்பமினும் செரட்டோனினுக்குள்ள பெரிய ஒரு விஷயம் என்னென்னா, டோப்பமின் உங்களை அடிமையாக வைக்கும், செரட்டோனின் உங்களை கண்ட்ரோல் வைக்கும். அப்போ நீங்கள் செல்ஃபோனே பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் டோப்பமின் அதிகமாகிட்டு இருக்கும், அடிமையாயிருவீங்க. ஆனால் புத்தகம் படிச்சிங்கன்னா செரட்டோனின் சுரைக்கும். அப்போ செரட்டோனின் சுரந்ததுன்னா என்ன நடக்கும்? மூளையில் ஸ்டெபிலைஸ் பண்ணும். அப்போ ஒரு நாளைக்கு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ ஒரு 5 பக்கமோ நீங்கள் புத்தகத்தை படிங்க, உங்களுடைய மூளையில் செரட்டோனின் உருவாகும். அப்படின்னு அர்த்தம், நீங்கள் உங்கள்கிட்ட மென்டல் பேலன்ஸ் சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப முக்கியம், சரியா? அதனால் நமக்கு என்ன பிரச்சனைனா, மெமரைஸ் பண்ணுறதுக்கு ஒரு விஷயம் செல்ஃபோனில் பார்த்தா தான் வரும் சார், இல்லை சார் புக்கு பார்த்தா தான் சரி சார், புரிஞ்சிக்கிறதுக்கு டைம் வேணும். இப்போ செல்ஃபோனில் பார்க்குறோம், படிக்கிறோம், ஒரு புக்கை படிக்கிறோம், நிறைய வித்தியாசம் இருக்குது. நான் புத்தகத்தை படிக்கிறேன், புத்தகத்தை படிக்கல நீங்கள் மெமரி ஃபோட்டோகிராஃபிக் பற்றி பேசையில் ரைட்டு 72வது பக்கத்தில் 4வது பேராவில் 3வது வரின்னு சொல்ல முடியும். செல்ஃபோனில் படிச்சேன்னு சொல்ல முடியும்? ஒன்றுமே சொல்ல முடியாது. டிஜிட்டலுக்கும் புக்குக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. இப்போ உள்ள பிள்ளைங்கள்ட்டே நான் வந்து எல்லாம் டிஜிட்டலில் படிக்கிறாங்க. ஆனால் நீ வந்து எக்ஸலண்ட்டாக மெமரி வேணும், இல்லை ரீகலெக்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ஹார்ட் காப்பி புக்கை படிச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த புத்தகத்தில் நீங்கள் படித்த கண்டென்ட் எங்கே இருக்குன்னு ஞாபகம் இருக்கும். அதான் ஃபோட்டோகிராஃபிக் மெமரி, ரொம்ப ரொம்ப முக்கியம். பட் நிறைய பிள்ளைங்க நீ செல்ஃபோனில் படிக்க தான் ஞாபகம் இருக்கான் போகிறது. இதை விட இன்னொரு முக்கியமான விஷயத்தை சொல்கிறேங்க, இந்த லாங்குவேஜ் சம்மந்தப்பட்டது பிள்ளைங்களே முக்கியமான ஒரு விஷயம் டங்கிலீஷ். தமிழில் தமிழ் எழுதுங்க, நண்பா அல்லது தோழி அப்படின்னா தோழின்னு தோழின்னு எழுதுங்க. அதுக்கு பதில் THOLIRZHI தோழி, நண்பா NANBAA நோவே. என்ன நடக்கும் அப்படின்னா, நீங்கள் ஒரு மொழியை நண்பான்னு நான் இன்பான்னு தான் படிச்சிருக்கீங்க, NANBAன்னு படிக்கவே இல்லை. அப்போ மூளையினுடைய கிடக்கை, மூளையினுடைய வேகம் எல்லாத்தையும் மட்டுப்படுத்துறது வந்து உங்களுடைய மொழி. மொழி என்பது ஒரு கலாச்சாரம், ஒரு அறிவு. அப்போ இந்த விஷயத்தை நிறைய பேர் புரிஞ்சுக்கணும். நீங்கள் உங்கள் தாய்மொழி எந்த மொழியாக இருந்தாலும் சரி, நீங்கள் பேசுகிறது எப்படியோ அதே மாதிரி உங்கள் செல்ஃபோனில் உங்கள் மாணவ மாணவங்க ஃப்ரெண்டுக்கு நீங்கள் டைப் அடித்து பழகுங்க.
6 மாதத்துலேருந்து 2 வருஷம் மேக்ஸிமம் உங்களுடைய மெமரியில் என்ன பெரிய மாற்றம் வருதுன்னு பாருங்கள். இப்போ நிறைய பேர் என்கிட்ட கேட்குறது, அதெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சு, இதெல்லாம் சோசியல் மீடியாங்க. அதே தான் சோசியல் மீடியா உங்களை கொன்றும். நான் சொன்னேன் இல்லையா, வாழ்க்கை ஃபுல்லாக டோப்போமின்லேயே இருந்தேன்னா நீ லூஸாகவே ஆயிடுவேன். அப்போ அதை மாற்றணும் அப்படின்னா நீ டோப்போமின் இருந்து நீ செரோட்டோனின் கொண்டு வரணும் அப்படின்னா நான் சொல்கிறதான் டெக்னாலஜி. தமிழை தமிழில் எழுது, தமிழை ஆங்கிலத்தில் எழுதாதே, தங்கிலீஷில் எழுதாதே, தமிழை தமிழில் எழுது, ஆங்கிலத்தை ஆங்கிலத்தில் எழுது. இது இந்த மாற்றத்தை நீ கொண்டு வா. மாணவர்களே, மாணவியரே, போட்டித் தேர்வு எல்லா இளைஞர்களுக்கும் இன்றைக்கி உங்களுக்கு சொல்கிறேன், இது ஒரு பெரிய டெக்னிக், இது ஒரு கேம் சேஞ்சர். யாருக்குமே தெரியாது, it's a biggest game changer. ஒவ்வொரு இளைஞரும் ஒவ்வொரு யுவதியும் கண்டிப்பாக இதை புரிஞ்சுக்கங்க. இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் ஞாபக சக்தி எங்கே போகுதுன்னு பார்ப்போம். என்ன பிரச்சனைனா, நீ வந்து அம்மான்னு பார்க்குறோம், அம்மாவை நம்ம பார்த்த விதத்தை இன்னொருத்தையும் பார்த்து அம்மான்னு சொல்ல முடியுமா? யோசிச்சு பாருங்கள், எங்கள் அம்மா மாதிரி இருக்கான்னு சொல்ல முடியுமா? அம்மா அம்மா தானே. அதே தான் தாய்மொழி தாய்மொழி இல்லை, அந்த மொழி அந்த வார்த்தையை பார்க்கணும் இல்லையா? அம்மாங்கிறத ஆ இம்மா அம்மான்னு சொல்லுவியா, AMMA அம்மான்னு சொல்லுவியா? இன்னொன்று மீ அப்படின்னு போடுது, எம்முன்னு போடுது, என்ன கணக்குன்னு தெரியல. ஏன்னா இது உங்களுடைய ஞாபக சக்தியை குறைக்கக்கூடிய இன்னொரு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். மாணவ மாணவர்களே, இளைஞர்களே, போட்டியாளர்களே, எல்லாரும் புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுக்கிட்டே உங்களை எளிது. இப்போ என்கிட்ட நான் நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, போங்க சார் நீங்கள் வந்து பழைய பஞ்சாங்கம்னு. நான் சொன்னேன், பழைய பஞ்சாங்கம் 1008 விஷயத்தை ஞாபகம் வச்சுருக்கு. இன்னொருத்தர் இருக்கிறான், பொண்ணுங்கன்னு சொல்கிறாங்க, நாங்கள் எதுக்கு சார் ஞாபகம் வச்சுக்கணும், எங்களுக்கு தேவையில்லை, எங்களுக்கு தான் செல்ஃபோன் இருக்குல்ல, செல்ஃபோன் உங்களுக்கு எல்லாம் கொடுத்துருமா, மூளை எப்படி வளரும், மூளை உனக்கு மூளை வளர வேண்டாமா, செல்ஃபோனே போதுமா? யாருக்கு தேவை அப்படின்னா படிக்கிறவங்க, ஞாபகம் வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த டெக்னிக்கை பயன்படுத்துங்க, உங்களில் பெரிய மாற்றம் உருவாகும் என்பதை ஞாபகம் வச்சுக்கோங்க. மற்றபடி அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான எபிசோடு, 8வது எபிசோடை நம்ம பார்க்க போகிறது, ஒரு சப்ஜெக்டை இன்னொரு சப்ஜெக்டோட லிங்க் பண்ணி எப்படி படிக்கிறது. இதுதான் one of the best techniques, memory techniques. நான் எப்படி படித்தேன், எப்படி வாழ்ந்தோம் அப்படிங்கிறத வெகு சிறப்பாக உங்களுக்கு நம்ம சொல்ல போகிறோம். ஸோ அடுத்த எபிசோடு ஒரு சப்ஜெக்டை இன்னொரு சப்ஜெக்டோட எப்படி லிங்க் பண்ணி படிக்கிறது அப்படிங்கிறது 2 எபிசோடு வரப்போகுது. அந்த 2 எபிசோடும் இளைஞர்களே, யுவதிகளே, உங்களுக்கு எல்லோருக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறோம். மீண்டும் சந்திப்போம் அடுத்த எபிசோடோட. அடுத்த episode linking the subject. Thank you.
Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.